தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம varshini kutties cartoon சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் thanks friends. Varshini Kutties cartoon சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நம்ம செகண்ட் சேனல் வர்ஷா நாகினி ஸ்லாங் அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவும் தேவை. அந்த சேனல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் friends. Thank you all my families. அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா ஐசு, சொல்லு.
அது வந்து அது நான் சொன்னதுக்கப்புறம் என்னை திட்ட மாட்டீங்களே?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா, நீ சொல்லு.
அப்பா கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. நான் சொன்னதும் இதை அப்பா எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல.
ஆ சொல்லுமா, என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது வந்து
இங்க பாருமா ஐசு, நீ எதுக்கும் தயங்க வேண்டாம். அப்பா கிட்ட தானே சொல்ற, என்னன்னு சொல்லு.
இதுதான் நல்ல சான்ஸ், இப்போவே சொல்லிடுவோம். அது வந்துப்பா, நான் ஏட்டி ஐசு, இனி சொன்ன மாதிரி தான். ஆமாம், என்ன அப்பாவும் பொண்ணு இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா விஜயா, ஐசு ஏதோ சொல்லணும்னு சொன்னா.
அப்படி என்னடி சொல்ல போகிற? சொல்லு, நானும் கேட்குறேன். அப்படியே சொன்னாலும் நீ கேட்டுருவ பாரு, தங்கு தங்குன்னு குதிப்ப. என்னடி ஐசு எதுவுமே சொல்லாமல் இப்படியே உட்காந்துருக்க, என்ன சொல்லணும்னு சொன்ன சொல்லு. நான் எதுவும் சொல்ல வரலம்மா, நான் அப்பா கிட்ட சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன். கடைசியில் அப்பா கிட்ட எதையுமே சொல்ல முடியலையே. என்னங்க ஐசு ஏதோ சொல்லணும்னு சொன்னான்னு சொன்னீங்க, எதுவுமே சொல்லாமல் அவ பாட்டு இறங்கி போய்கிட்டு இருக்கா?
இம்முட்டு நேரம் இங்க உட்காந்து பேசணும் பேசணும்னு சொன்னா, நீ வரவும் எந்திரிச்சு போயிட்டா.
ஓ, உங்கள் பொண்ணு நான் வரவும் தான் எந்திரிச்சு போகிறாளோ, இது நல்லா இருக்கே.
சரி சரி விடு விஜயா, அவ சின்ன பொண்ணு தானே, நீ ஏதாவது சொல்லுவேன்னு நினைச்சு பயந்து கூட போயிருக்கலாம்.
யாரு அவ சின்ன பொண்ணா? நீங்கள் தான் சொல்லிக்கணும்.
சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத.
இந்த ஐஸ் என்னமோ சொல்ல வந்துட்டு ஏன் சொல்லாமல் போறா? அப்படி என்ன விஷயமா இருக்கும்? அது என்னன்னு தான் நம்மளே கேட்டு தெரிஞ்சுக்குவோமே.
ஆ அம்மா.
ராகு ராகு.
ஆ அம்மா, தலை வலிக்குது அம்மா.
<laughs> ராகு <laughs> ராகு.
ஆ ஆ அம்மா அம்மா. ஆ தலையெல்லாம் வலிக்குது. ஆமா, நம்ம கனவுல வந்த பொண்ணு யாரா இருக்கும்? ஐயோ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, தலை தான் வெடிக்குது. டேய் ரஞ்சித், இவன் எங்க தான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. கண்ணை மூடுனாலே ஏதோ மங்கள ஒரு பொண்ணு மாதிரி தெரியுதே, அது யாருன்னு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. என்னடா ரக்ஷன், எந்திரிச்சிட்டியா?
வாடா வா, உன்னைத்தான் இவ்வளோ நேரமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். <laughs> எனக்காகவா? எதுக்குடா? டேய் ரஞ்சித், என் கனவுல ஏதோ மங்களா ஒரு உருவம் தெரியுது. என்னது, மங்களா ஒரு உருவம் தெரியுதா? ம், அது ஒரு பொண்ணுடா. <laughs> பாத்துடா, அது அந்த மதுவா கூட இருக்க போறா. டேய் ரஞ்சித், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? சரி சரி, ஓகே, என்ன சொல்ல வர அதை முத சொல்லு. ஆ, அதான் ஒரு பொண்ணு பார்க்க எப்படி இருந்தா? டேய், நீ என்ன லூசா? நானே அவன் முகம் தெரியலன்னு தானே சொல்றேன். ஆனா அந்த பொண்ணுக்கும் எனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தோணுது. ஓ அப்படியா? அப்ப நீ கன்ஃபார்மா எதையோ பார்த்து பயந்துட்ட போல. அப்பாட்ட இப்பவே சொல்லி உன்னை மந்திரிக்க வேண்டியதுதான். டேய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்க? கூல் கூல், ஓகே ஓகே, நான் சும்மா தான்டா காமெடி பண்ணிட்டு இருக்கேன். இது உனக்கு காமெடியா? சரிடா, இப்போ என்ன, ஒரு பொண்ணு தானே கனவுல வந்தா, பேய் எதுவும் வரலையே. ஒருவேளை அந்த மது கனவுல வந்திருந்தானா கூட நீ பயப்படலாம். <laughs> ஏன்டா? அவ ஒரு டார்ச்சர் அதான். ஆனா எனக்கு அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே. அவ பார்க்க நல்ல பொண்ணாதான் இருக்கா. ம், உனக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா அவளை ஒரு வழி இல்லைன்னு பண்ணிடுவ. இப்படியா உட்காந்து பேசிட்டு இருக்க போற? சரி, அதெல்லாம் விடு, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. நீ டென்ஷன் ஆகாம இருடா ரக்ஷன். சரி சரி, நம்ம இதை பத்தி அப்புறமா பேசலாம், அப்பா வராரு. என்னப்பா ரக்ஷன், உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையாப்பா? ஆ, I am all right. சாப்பிட்டியாப்பா? இங்கே நானும் ஒருத்தன் இருக்கேன், என்னையும் கேளுங்க, என்னை மட்டும் மறந்துடுறது. டேய், ரெண்டு பேருமே எனக்கு ஒன்று தான். ரக்ஷனுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, அதனால தான் அவனை கேட்டேன். நான் இல்லைன்னு வெளியெல்லாம் போய் எங்கேயும் சுற்றிட்டு இருக்காதீங்க, சரியா? அதெல்லாம் போகலப்பா, வீட்டில் தான் இருந்தோம். ம், ஓகே. எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்க மாதிரி எனக்கு ஏன் தோணணும்? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னடா ஆச்சு ரக்ஷன்? ஆ, அது வந்து ஒன்றும் இல்லடா ரஞ்சித். சரி சரி, இதை பற்றி நினைக்காத, ஃப்ரீயாக இரு. இதை பற்றி நம்ம அப்புறமா பேசிக்கலாம், சரியா? இப்போ நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ம், ஓகே. நீ எங்கடா போற? நீ ரெஸ்ட் எடுடா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ரகு.
எனக்கு ஏதோ ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் அது யாரா இருக்கும்? அந்த வாய்ஸ் ஏற்கனவே நான் பழக்கப்பட்ட மாதிரி இருக்கே. நம்மளும் டெய்லியும் வந்துகிட்டு இருக்கோம், ஆனால் இந்த வசந்தி கண்ணுலயே படமாட்டாளே. இன்னைக்கு அவளை விடவே கூடாது. ஏ வசந்தி, வசந்தி.
ஐயோ, இந்த ஆளு விட மாட்டார் போலயே. நம்ம மட்டும் இப்போ அவர் கண்ணில் பட்டோம், அவ்வளோதான்.
ஏ வசந்தி.
இந்த ஆள் எதுக்கு இப்போ வசந்தி வசந்தின்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காரு?
ஏ வசந்தி.
ஆ, இவ வேற வந்துட்டாளா? அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு.
என்னையா சேட்டு இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த வசந்தியை பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம்?
ஐயோ, அவகிட்ட மட்டும் சொல்லாதையா.
அவ கொஞ்சம் பணம் தரணும், 4 நாளாக வந்துக்கிட்டு இருக்கேன், ஆளையே காணோம்.
ஓ அப்படியா? அது இந்நேரம் எங்கே போய் சுற்றிக்கிட்டு தெரியுதோ?
ஆமாம் ஆமாம், நாங்கள் சுற்றியே திரியிறோம், அவள் மட்டும் சுத்தாமல் இருக்கா. அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்குறதே இவளுக்கு ஒரு பொழப்பா போச்சு.
நீங்கள் கத்துன கத்து அங்கே வரையும் கேட்குது. வீட்டுக்குள்ளே இருக்க வசந்திக்கு கேட்காதா?
அவ வெளியவே வரமாட்டேங்கிறாளே, நீ எதுவும் பாத்தியா சின்ன பொண்ணு?
யோ சேட்டு, அவள் வீட்டுக்குள்ளேயே இல்லை போல. நீ கத்தி இருக்க கத்துக்கு நேரம் வந்திருக்கணுமே. நானே வந்துட்டேன், அவள் வரமாட்டாளா?
வர மாட்டேன்டி, நீயும் இந்த ஆளும் போகிற வரைக்கும் வரமாட்டேன்டி.
சரி சரி, இவ போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா வாங்க.
இல்லை சின்ன பொண்ணு, இந்த வசந்தியை இன்னைக்கு விடவே மாட்டேன். அவ எப்போ வராலும் வரட்டும், நான் இங்கேருந்து போறாப்புல இல்லை,
அதுக்கு இப்போ என்னையா பண்ண போற?
இங்கேயே உட்காந்துருக்க போறேன். வர்றப்ப பாத்துக்கிறேன்.
என்னது இங்கேயே வா? ஐயையோ, என் புருஷன் வேற இப்போ வந்துருவாரே, அவ்வளவுதான். அந்த ஆளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நம்ம செத்தோம், என்னை தொலைச்சி கட்டிடுவானே. ஐயோ, அந்த ஆள் இங்கேயே டேரா போட்டாரே.
இது என்னடா வம்பா போச்சு, இங்கேயே உட்காந்துட்டாரு. இனி எவ்வளோ நேரத்துக்கு இங்கேயே உட்காந்துருக்க முடியும் சேட்டு? போயிட்டு கூட வரலாமே.
அதெல்லாம் வேணாம் சின்ன பொண்ணு, இன்னைக்கு வசந்தியை பார்க்காம போறாப்புல இல்லை.
அது சரிதான் சேட்டு, ஆனால் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருக்க முடியும்? இப்போ அந்த அண்ணன் வேற வந்துருவாரு.
அதுவும் நல்லதா போச்சு, இந்த வசந்தியை தானே பார்க்க முடியல. அவர் வரட்டும், பேசிக்கிறேன்.
ஐயையோ,
அந்த அண்ணனே வந்துட்டாரே.
ஆ வரட்டும் வரட்டும். இது யாரு நம்ம வீட்டுக்கிட்ட வந்து உட்காந்துருக்குது?
இந்த ஆள் வேற இப்போதான் வரணுமா? யோ புருஷா, யோ.
யாருங்க நீங்க? என் வீட்டுக்கிட்ட வந்து உட்காந்துருக்கீங்க?
அண்ணே, இவர் தான் சேட்டு.
ஓ அப்படியா சின்ன பொண்ணு?
ரொம்ப நேரமாக இங்கே தான் உட்காந்துருக்காரு.
எதுக்கு?
உங்கள் பொண்டாட்டியை தேடி தான்.
அவர் சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க மாட்டா போலயே. யோ, மற்ற நேரம்லாம் காது கேட்கும், இப்போ கூப்பிட்டா மட்டும் இந்த மனுஷனுக்கு காதே கேட்காது.
ஆமா, எதுக்கு சேட்டு வசந்தியை தேடிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருப்பா குமாரு, உன் பொண்டாட்டி என்கிட்ட காசு வாங்கினான். வாங்கினதுல இருந்து ஒரு ரூபா கூட கொடுக்கல. இப்ப தரேன் அப்ப தரேன்னு இழுத்துக்கிட்டே இருக்கு. நானும் வந்து வந்து பாக்குறேன், ஆளையே காணோம். என்னது காசு வாங்கினாளா? ஆமாப்பா, இப்போ ஒரு 2 மாச கணக்காச்சு. இப்போ மேடம் இந்த வேலை வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
அவள் எந்த வேலை தானே பார்க்காம இருக்கா? யாரை பற்றியாவது பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது, அவங்க வீட்டில் போய் சண்டை இழுத்து விட்டு வர வேண்டியது. இப்போ அதெல்லாம் பத்தலைன்னு உங்களையும் நல்லா இழுத்து விட்டுட்டா.
ஆமாம் ஆமாம், என் வீட்டில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது. இவெல்லாம் யார்கிட்டையும் சண்டையில் விட மாட்டா பாரு. வேகமாக வந்துட்டா நம்மளை மட்டும் சொல்ல. உன்னையெல்லாம் யாரடி பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டா? உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, பெருசாக பேச வந்துட்டா.
ஆமாண்ணே, காலையிலேருந்து நானும் இந்த வசந்தியை பார்க்கவே இல்லையே, எங்கே போனா?
அவ எங்க தான் போய் தொலைஞ்சாலோ. நானே வேலைக்கு போயிட்டு அலுப்போட வந்தேன். இங்க வந்தா இங்க ஒரு பிரச்சனை இழுத்து வச்சிருக்கா.
யோ சேட்டு, நீங்கள் போங்க, வசந்தி வந்தால் நானே கூட்டிகிட்டு வரேன்.
சரி சின்ன பொண்ணு, உன்னை நம்பிதான் போறேன்.
இந்த சேட்டு போயிட்டானா போலையா?
என்ன சின்ன பொண்ணு, என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பா தெரியுதா?
ஐயோ அண்ணே, நான் உங்களை பார்த்து சிரிக்கல, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
ஏய் உன்ன.
யோ போதும் நிறுத்தியா.
ஐயோ வசந்தி, மூட்டு நேரம் நீ இங்கே தான் இருந்தியா?
ஆமாம்.
ஏண்டி, நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வரேன், அதெல்லாம் உனக்கு பத்தாம இந்த சேட்டுக்கிட்ட வேற கடை வாங்கி வச்சிருக்க.
யோ நிறுத்தியா. அவன் உன் பொண்டாட்டி எந்த பேச்சு பேசுகிறான், அதை கேட்டுக்கிட்டு சும்மா நின்றுக்கிட்டு இருக்க.
ஏண்டி அவன் பேசுனியானா அதுக்கு காரணம் நீதானடி.
நீ கொடுக்குற காசு எனக்கு சரியாக வந்திருந்தா நான் ஏன் வாங்க போகிறேன்? உன் பிள்ளைக்கு வேற பீஸை கட்டணும்.
ஏண்டி நீ கடை வாங்கி வைக்கிறதுக்கு என் மேல பழிய தூக்கி போடுறியா?
ஏ நாலு முடி, ஒழுங்கா போய் அந்த சேட்டுக்கிட்ட காசை கொடுத்துட்டு பேசாம வா. இனிமேலாவது ஏதாவது வாங்காம பேசாம இரு.
நீ பேசாமல் இருடி. நீயும் நாடி சேர்ந்து அந்த ஆள்கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா.
ஏய் நாலு முடி, என்னைய சொன்ன உன் நாலு முடியை பிச்சு எரிஞ்சிருவேன், பார்த்துக்கோ.
ஏமா சின்ன பொண்ணு, இவகிட்டெல்லாம் ஏமா பேசிக்கிட்டு இருக்க? இவ வாய் திமிரா இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பா. நீ போமா.
உங்களுக்காக தான் பார்க்குறேனே, பார்த்துக்கோங்க.
உன்னை யாரடி என்னைய வந்து பார்க்க சொன்னா? பேசாமல் போக மாட்டா போல.
ஏ வசந்தி, ஒழுங்கா போய் அந்த சேட்டுக்கு காசை கொடுத்துட்டு வா.
ஆ அதெல்லாம் கொடுக்கலாம், நீ போய் வேலையை பாரியா. பெருசாக சொல்ல வந்துட்டார். ஆள் மூஞ்சியும் பாரு, தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு நம்ம உயிரை எடுக்கிறார்.
அடியே
யோ போயா.
இவளுக்கு இதே வேலையா போச்சு.
என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? தள்ளி தள்ளி போங்க சூர்யா.
எதுக்கு நான் போகணும்? போக மாட்டேன். நான் இப்படி தான் உட்காருவேன். இந்த இருட்டுல உன் முகம் மட்டும் பார்க்க பளிச்சுன்னு தெரியுது. என் பொண்டாட்டி அவ்வளோ அழகா இருக்கா.
என்ன பண்ணுறீங்க சூர்யா?
Thanks சொல்லணும்.
ரகுக்கா எதுக்கு?
நான் லவ் பண்ண பொண்ணு என் கூட இருக்கான்னா அது காரணம் ரகு தானே. நான் வித்யாவை மேரேஜ் பண்ணிக்க கூடாதுன்னு நீயும் ரகுவும் போட்ட நாடகம் இருக்கே, அது எல்லாம் எனக்கு தெரியும்.
என்ன என்ன சொல்கிறீங்க? என்ன தெரியும் உங்களுக்கு?
போதும் ஸ்டெல்லா, எனக்கு எல்லாமே தெரியும்.
சாரி சூர்யா, அது வந்து.
போதும், நீ எதுவும் சொல்ல வேணாம் ஸ்டெல்லா. அந்த மாதிரி பண்ணதுனால தானே நீ எனக்கு கிடைச்ச. அதான் சொன்னேன் ரகுக்கு thanks சொல்லணும்னு.
ஆனால் ரகு.
எனக்கு புரியுது ஸ்டெல்லா, நீ என்ன சொல்ல வரேன்னு.
அனு ரொம்ப பாவங்க.
கூடிய சீக்கிரத்திலேயே ரகுக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். நீ எதுவும் ஃபீல் பண்ணாத ஸ்டெல்லா.
ம்.
அப்பா கிட்ட சரணை பற்றி சொல்லலான்னு பார்த்தா இந்த அம்மா வேற கூட கூட வந்துடுது. இப்போ எப்படி பேசுறது? அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்னை கொன்னே போட்டுருவா. அதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட சொல்கிறது தான் நல்லது. அப்பாவும் சொன்னால் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல. சரணை பேசாமல் வீட்டுக்கு வர சொல்லிடலாமா? ம், அது நல்லா இருக்காது. ஆல்ரெடி அம்மாவுக்கு சரணை தெரியும். இப்போ என்ன பண்ணுறது? ஐடியா, பேசாமல் சின்ன பொண்ணு அத்தைகிட்ட சொல்லிடலாமா? அவங்களும் நாலு முடி அத்தைக்கிட்ட சொல்லி ஏதாவது குழப்பி விட்டுட்டா? வேணாம் வேணாம், பேசாமல் அப்பாக்கிட்டே சொல்லிடலாம். அதுதான் நல்லது. ஐசுமா, நம்ம அப்பா கிட்ட என்ன சொல்ல வந்தோன்னு தெரிஞ்சுக்கிறத கேட்கத்தான் அம்மா வருதுன்னு நினைக்கிறேன். என்னம்மா? ஆமாடி ஐசு, அப்பா கிட்ட என்னமோ சொல்ல வந்தியே. அம்மா கிட்ட வேணா சொல்லு, நான் அதை அப்பா கிட்ட சொல்லிடுறேன். உன்கிட்ட சொல்கிறதுக்கு நான் சொல்லாமல் இருப்பேனே. அது ஒன்றும் இல்லைம்மா, நான் சும்மா தான் பேசினேன். என் செல்லம்ல சொல்லுடி. சரி சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லைம்மா, நீ வேற வேலை பார்க்க ரொம்ப கஷ்டப்படுற. ஆமாம், அதுக்கு? அதாம்மா, உனக்கு கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் கொடுக்கலான்னு தான் அப்பாட்ட சொல்ல போனேன். என் மாவ செல்லம், என் தங்கம்ல. சொல்லு சொல்லு, என்னடி சொல்ல போனேன்? அது ஒன்றும் இல்லைம்மா, அம்மா வேணா போய் ஆச்சி வீட்டில் விட்டுருங்கன்னு சொல்ல போனேன். அம்மாவால் வேலை பார்க்க முடியலப்பா, அதனால் ஆச்சி வீட்டில் விட்டுறலான்னு கேட்க போனேன். அது மட்டும் இல்லைம்மா, அப்பாவை வேற கல்யாணம் கூட பண்ணிக்க சொன்னேன். அடியே உன்ன காது வலிக்குதுமா, விடுமா. எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசுவ? நான் சும்மா விளையாட்டுக்கு தாம்மா சொன்னேன். இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பேசுனேன் பிச்சு போடுவேன் பிச்சு. இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகலாம்ல கல்யாணம். காது வலிக்குதே. உன்னை அப்பா கிட்ட சொல்லி என்ன பண்ணுறேன்னு பாரு.